லூக்கா எழுதின சுவிசேஷம் 2 அதிகாரம் 52 வசனம் வாசிங்க. JESUS CHRIST அவருடைய வாழ்க்கையில வளர்ச்சி இருந்துச்சு. சரீர பிரகாரமா ஒரு வளர்ச்சி இருக்கும்போது அதோடு கூட வேற வளர்ச்சி இருந்துச்சு. அந்த வளர்ச்சி உங்க பிள்ளைகளுக்கு இருந்துதான் ஆகணும். வாசிங்க.
இயேசுவானவர் ஞானத்திலும்
ஞானத்துல பிள்ளைங்களை வளர்க்கணும். அந்த பிள்ளைகள் சரீர பிரகாரமாக கொள்ளுது. வாலிப பிரகாரம் தாய்மார்கள் ரொம்ப சந்தோஷம், என் பிள்ளை ரொம்ப கட்டா இருக்கான்னு. அதே பையன் தான் வாங்கி என்ன செய்யா, கன்னத்தில் அடிக்கான். ஏன் தெரியுமா காரணம்? நீங்க தான் நடத்த வேண்டிய பிரகாரம் நடத்தல. முதல்ல ஞானத்துல நடத்தணும். ஞானம்னா என்ன? தேவனுக்கு பயப்படுறது ஞானம். அறிவில் நடத்தணும். அறிவுனா என்ன? பரிசுத்தரை அறிகிறதே அறிவுன்னு இருக்கு. அப்ப முதல்ல ஞானத்துல அந்த புள்ள வளர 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 ஞானத்துல நடத்துங்க. முதல்ல உங்களுக்கு வேதம் தெரியணும், நீங்க அந்த பிள்ளைகள் சொல்லிக் கொடுக்கணும், அந்த வேதத்தை நீங்க படிக்க வைக்கணும். அப்ப வேதம் தெளிவால எல்லாமே இருக்கு. ஞானம் தானாவே உருவாகும். தேவனுக்கு பயப்படுற பயம் உருவாகும். ஞானத்துல வளரணும். வளர்த்துறீங்களா? நடக்க கட்டாயப்படுத்துறீங்களா? நீங்க தான் கேட்கணும். ஞானத்துல அடுத்து வளர்த்தி அது வளருது. சிக்கன் பிரியாணி, அந்த பிரியாணி, இந்த பிரியாணி எல்லாம் போகும்போது வளரதான் செய்யும். அதை நான் சொல்லலை. அடுத்தது
தேவ கிருபையிலும்
தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பிள்ளைகளா இருக்கணும். தேவ கிருபை யாருக்கும் சும்மா வராது. எந்த பிள்ளைய முதல்ல நீங்க தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, முதன்மை கொடுத்து, முன்னுரிமை கொடுத்து, தேவனுக்கு பிரியமா இருந்து தேவசித்தம் செய்யும் போது உங்களுக்கு கிருபை கிடைக்கும். உங்க பிள்ளையும் அதே போல நீங்க தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்க செய்து தேவ பயத்தோட காணப்பட்டு தேவனுக்கு பிரியமா நடக்க சொல்லி பாருங்க. அந்த பிள்ளைக்கு மேல தேவ கிருபை அப்படியே நிறைஞ்சிருக்கும். தேவ பிரசன்னம் நிறைஞ்சிருக்கும். இப்போ பிள்ளைங்களை பாருங்க, வெள்ளை தொலி உள்ள பிள்ளைகள் கூட எப்படி இருக்குமா, கருத்து இருக்கு. ஏன்? ஃபுல்லாக அந்த யூடியூப்ல இருந்து பார்க்க கூடாது எல்லாம் பார்த்து சண்டையும் பிரச்சனை எல்லாம் முகம் எல்லாம் பார்த்தா இருண்டு இருக்கு. தேவ பிரசன்னம் இருக்குதா? தேவ கிருபை இருக்கா? இல்லை, ஒன்றும் கிடையாது. எல்லாம் ரெண்டத்தனையா கெட்டு கொஞ்சம் வரைக்கும் சகிப்புத்தன்மை இல்லாமல் எதுவுமே அந்த பிள்ளைங்கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு எதுக்கு எடுத்தாலும் வெடிக்கும், எதுக்கு எடுத்தாலும் கோவப்படும், எதுக்கு எடுத்தாலும் கை நீட்டும், எதுக்கு எடுத்தாலும் பொருட்களை உடைக்குது. காரணம் என்ன? கிருபை இல்லை. சாத்தான் குடிகொண்டு சாத்தானுடைய அடிமைத்தனத்துல இருக்காங்க. அடுத்தபடி மனுஷ தயவுல வளரணும். அது என்ன மனுஷ தயவுல? அப்ப இது எல்லாம் விட்டு, எல்லா பாவத்தையும் அசுத்தத்தையும் விட்டு ஒரு புள்ள தேவ சமூகத்திலிருந்து ஜெபம் பண்ணக்கூடிய பிள்ளை நல்ல பிள்ளை இருந்து பார்க்கணும். அந்த பிள்ளைக்குள்ள தேவன் வாசமாக இருப்பார். அந்த பிள்ளைக்குள்ள இருந்து ஆவியானவர் கிரியை செய்வார். அவனுக்குள்ள சாந்தம் இருக்கும், மனத்தாழ்மை இருக்கும், பொறுமை இருக்கும். அப்படிப்பட்ட பிள்ளை எல்லாரும் விரும்புவாங்க. அந்த பையன் எப்படியா? நல்ல ஒரு பையன், தங்கமான பையன். அந்த பிள்ளை எப்படி? நல்ல ஒரு பிள்ளை, நல்ல தங்கமான பிள்ளை. எத்தனை வாலிய பிள்ளைங்களை குறித்து இப்ப சாட்சி கொடுக்க முடியும்? எல்லாம் திமிரு பிடிச்சது, எல்லாம் நிமிந்து இப்படி ஒய்யாரமா நடக்கக்கூடியது, எல்லாம் என்னை பாரு என்னை அழகை பாருன்னு நடக்கக்கூடியது, எல்லாம் 1க்கு 9 சொல்லக்கூடியது. எதுன்னு 1 2 தவிர எல்லாம் நானா நீனா, தாய் தகப்பன் வித்தியாசமே தெரியாது. எங்க மனித தயவு வரும்? அப்போ எந்த அளவுக்கு நீங்க வளர்க்குறீங்கன்னு பாருங்க. JESUS CHRIST எப்படி வளர்ந்தார்? ஞானத்துல வளர்ந்தார், வளர்த்தில வளர்றார், தேவ கிருபையில வளர்ந்தார், மனித தயவுல வளர்ந்தார். உங்க பிள்ளைகளை நீங்க இதன்படி நடக்கிறீங்களான்னு பாருங்க.